அந்த அவிர்பத்ர வீரனும் அந்த கருப்பு துறையும் அந்த பெரிய ஆண்டவனும் கும்பிடாக்குவாது. சத்தியத்து கட்டுப்பட்டு தர்மத்து கட்டுப்பட்டவன், நீதிக்கு கட்டுப்பட்டவன். என் ஐயன் அழைக்குமாறு அந்த எல்லா முனியாண்டியும் அந்த சங்கிலி முனியாண்டியும் அந்த கருப்பு துறையும் ஏழேழு கொல்லிமலையும் 26 சதுரகிரி, அந்த சதுரகிரி எல்லாம் வெட்டு ஆத்தில தலை முழுகி வலது பக்கம் கொண்ட எட்டு பச்சை வரிஞ்சு கட்டு காவி வேட்டி இருக்க முறுக்கு மேசையா முறுக்கு மேசையா வேற பள்ளம் வெடித்தா வீச்சருவா வீச்சரா கையெழுத்து உலகமே முகிட்டு மொழி முழிச்சா அண்டமே கிடுகிடுங்க. என்னையா தாமதம் உனக்கு அங்க துடிக்கல, உனக்கு ரோசா பறக்கலையே. அந்த ஓம் சக்தி தாய்க்கு நீ காவலா இருந்து நீ வழிகாட்ட வேண்டும். சக்திக்கு கட்டுப்பட்டு தம்பிக்கு கட்டுப்பட்டு தேவாதி தேவர்களும் சேர்ந்து விளையாட மகா சக்தி கொண்டு மயிலா வெட்டவே வெள்ள குதிரையில வெள்ள குதிரையில எடுத்தா வீச்சருவா ஆயிரம் துள்ளிமானும் அண்டி படையெடுக்கும் ஆன படையும் குதிரை படையும் கருமால வெட்டவன் கும்பிட்டு அழைக்கும்போது வேட்டா பயணம் ஆண் மரத்தை கல் குடிச்சு உனக்கு ஆர்ப்பாட்டம் எங்கய்யா போச்சு? ஐயா, ஆண் மரத்தை கல் குடித்து உனக்கு ஆர்ப்பாட்டம் எங்கய்யா போச்சு? பெண் மரத்தை கல் குடிச்சு உனக்கு போதை எங்க போச்சு? கஞ்சா மயக்கத்துல காரு மேகத்துல சுருட்ட குடிச்சுக்கிட்டு வெள்ள குதிரையில வேட்டைக்கு திரும்பினா ஐயனே கூப்பிட்டு அழைக்குமாறு அக்கா ரொம்ப வேண்டாம் கூப்பிட்டு அழைக்குமாறு உனக்கு வீச துடிக்கல. அட்டே தண்டாளா அட்டே மலையாண்டி கூப்பிட்டு அழைக்குமாறு எப்படியா தெரியுமா? ஐயா வெள்ள நல்ல வெள்ள நல்ல வாப்பா வாப்பா.
கொப்பளிப்பா வெள்ளக்கல்ல மரத்தை கல்கெடுத்து ஆர்ப்பாட்டாங்க நம்ம மரத்தை கல்கெடுத்து பித்து மாறி பகவா கண்ணி சிவக்கலையா அருளாவாகலையா இழுத்தே துடிக்கலையா இழுப்பாகலையா முடியாண்டவா உப்பு உம்மண்ணா உப்பு உம்மண்ணா நேரமல்லா அருமையா கண்ணுத்த நேரமல்லா உள்ளாட்சி தருமையா மேல வட்டவா அப்பப்பா வட்டையா அந்த வறுமையா முடியாண்டவா நினைக்கிறான் நினைக்கிறான் வந்து வந்து போறான் பறக்கிறான் பக்கம் கடுவிருக்க கனகசபை மேல பட்டவரே சாமி.
ஆ! பொறுமை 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 பொறுமை. அப்பா ஐயா பொறுமை
ஆக்ரோஷம் வந்தவன்.
அடிங்க அடிங்க, வருது அடிங்க.
பொறுமை
இல்ல இல்ல, யாருன்னு கேட்டுக்கலாம்.
ஆயா, இருங்க ஐயா, பொறுமையா இருங்க ஐயா. அப்பா வந்த தெய்வம் யாருப்பா?
முனியப்பண்டா.
ஆஹா, சந்தோஷம்.
சந்தோஷம். மகந்த பாம்பை காப்பாத்திட்டீங்க.
சரிப்பா, இந்த குழந்தைங்க கொடுக்குற இந்த ஓம் சக்திக்கு பூஜை கொடுக்குறதுலாம் மனம் போல திருப்தியா இருக்குதாப்பா?
காலையில இருந்து தை
திருப்தியா இருக்கடா.
சரி, இந்த குழந்தைங்க போயிட்டு வர வரைக்கும் உன் தாவம்.
நான் கூடவே தாண்டா இருப்பேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமாயா?
சரி ஐயா, நீ வந்தது எந்த முனி?
சந்தோஷம்.
வெள்ள முனியா, நொண்டி முனியா, வீரமுனியா, சடா முனியா, சங்கிலி முனியா, எந்த முனி?
சங்கிலி முனி.
ஆ ரைட்டு. சரிப்பா, நீ வந்து கட்டி காத்துக்கிறேன்னா நாங்கள் வச்ச குறியை டக்குன்னு எடு பார்க்கலாம். பரவாங்க.
கலசம் எடுக்கல. கலசம் வேண்டாம் சாமி.
ஆஹா, தூக்கி.
எடுத்துட்டு உன் கலசம் எடுக்க சொல்லுமா.
கலசம் எடுத்துக்கலாம், கலசம் எடுத்துக்கலாம், எடுத்து வைக்கலாம். ஏறது முன்னு புண்ணியம். முத வாழ்க்கையிலே குறி வந்தா பெரிய விஷயம். எடுத்து வைம்மா, குருசாமி இருமா.
எடுத்துக்கலாம் டக்குனு.
எடுத்து எடுத்து சாமி ஆளுங்க
அவங்களா தான் எடுப்பாங்க.
யாரு அந்த சாமியை எடுத்துக்கிட்ட கலசம்?
அதுதான் எடுக்குது இப்ப வந்துட்டாங்க.
அவங்க நல்லா சாமி எடுத்துட்டு போகல, நல்லா சாமி எடுத்துட்டு போச்சு. இல்லை சைக்கிள் கருப்ப உங்க கலசத்தை எடுத்துக்க.
குறி எடுத்தா கம்பல்சரி கலசம் வச்சுக்கணும்.
சரி எடுத்துக்க சொல்லு கலசத்தை.
ஆ, எதுக்காக குறி
ஆ
மறுபடியும் அடிக்க சொல்லுங்கடா.
கலசம்?
அடிப்பா பாப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடி அடி அடி.
அது அடிக்கணும். குருமாய கறந்தா அடிக்கணும். படிக்கட்டுக்கு இருந்தா ஒண்ணு.
ஓ, கரெக்டாக கரெக்டாக மறுபடியும் எனக்கு கேட்டீங்கன்னா அப்புறம் நான் எங்கேயாவது ஊற்றி நான் போய் சொன்னேன்னா சாமி என்ன கேட்பேன்?
சாமிலண்டா கொஞ்சம் குயிண்டா இங்க ரெண்டு கலசம் டைம்.
ரெண்டு காசு என்ன பண்ற?
ராதா ஏன் காணோம்?
ரெண்டுக்கு மூணு.
சுத்தாயாட காணோம். அந்த.